நான் கேரளாவிலேருந்து நான் கேரளா இங்கே திருச்சியில் இருந்தேன். இப்போ கேரளாவில் இருக்கேன். கேரளாவில் போய் எனக்கு மலையாளம் எனக்கு யார்கிட்டையும் போய் கேட்க தெரியாது. அதனால உங்களோட சேனலை ரொம்ப இஷ்டமாக பார்ப்பேன். அதனால எல்லாமே நல்லா சொல்கிறீங்க, விவரமாக எனக்கு புரியும். உங்களோட சேனலு ரொம்ப இஷ்டம், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எதாக இருந்தாலும் நீங்கள் எல்லாம் தெளிவாக சொல்கிறீங்க. வயிற்றால போகிறதுக்கா, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறதுக்கா, கழிசல் நிற்கிறதுக்கா எல்லாத்துக்குமே நல்லபடியாக சொல்கிறீங்க. பூச்சி புழுக்கா எல்லாமே நல்லா தெளிவாக சொல்கிறீங்க. நான் இவங்க உங்களை இந்த மாதிரி பார்த்துட்டு நான் அதே மாதிரி அங்கே உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி நான் சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க, இதை பாருங்கன்னு போய் எடுத்தும் காமிப்பேன். ஒரு ஆட்டுக்கு முடியலன்னாலும் ஒரு கூட பிறந்தவங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்குற மாதிரி உங்கள்கிட்ட கேட்போம். நீங்கள் உடனே சொல்லுவீங்க, இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு அமுச்சு விடுவீங்க, சொல்லுவீங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மேலும் மேலும் வளரணும். ரொம்ப சந்தோஷம் தம்பி. அதே மாதிரி நாங்கள் அக்கம் பக்கம் உள்ளவங்கள்ட்டையும் சொல்லுவோம், இதை பாருங்கன்னு. பார்க்குறாங்க, அவங்களும் சொல்கிறாங்க நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நல்லா சொல்கிறாங்க தெளிவாக அப்படின்ட்டு. நல்லா பார்க்க இஷ்டமாக இருக்குது, நல்லா தெளிவாகவும் சொல்கிறீங்க. ரொம்ப அருமையான சேனல். ரொம்ப சந்தோஷம் தம்பி. மேலும் மேலும் வளருங்க. உங்கள் சேனலு என்றைக்கும் வளரட்டும்.
அனைவருக்கும் வணக்கம். இது psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பிரியா. ஸோ இன்றைக்கான தகவல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு நிறைய ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதாவது மாடுகளுக்கு, ஆடுகளுக்கு, இல்லை பொதுவாகவே நாய்களுக்கு, பூனைகளுக்கு, அனிமல்ஸுக்கு இந்த உண்ணி தொல்லை வந்துட்டு நிறைய இருக்குது பிரதர் கால்நடைகளுக்கு. அதை வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு சரியான தீர்வு கொடுங்க. அதுவும் அதுவும் பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு எப்படி நம்ம வந்துட்டு லோ காஸ்ட்டாக நம்ம வந்துட்டு அதை ரெடி பண்ணுறது அப்படின்றத பற்றி கொஞ்சம் நல்ல தெளிவான ஒரு வீடியோவாக போடுங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கேட்டிருந்தாங்க. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டுட்டேன், ஓகேங்களா. உண்ணியை கிளியர் பண்ணுறதுக்கு நல்லா நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் psfarmers உண்ணி மருந்து இல்லை உண்ணி ரெமெடி அப்படின்னு போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்துட்டு யூடியூப்லேயே நிறைய வந்துட்டு வரும். ஆல்ரெடி நிறைய வீடியோவும் போட்டிருக்கேன், ஓகேங்களா. இருந்தாலுமே கூட இன்னொரு மெத்தடையும் நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன். இது வந்துட்டு இதுவும் நல்ல மெத்தடு, இதுவும் நல்லா உங்களுக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாவே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும், ஓகேங்களா. அதனால் வந்துட்டு அதையுமே வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அதை ஃபாலோ பண்ணி ரிசல்ட் எடுத்தும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா. இது நல்ல ரிசல்ட்டும் இருக்கும், ஓகேங்களா. ஓகே, வீடியோக்குள்ளே பொறுத்த முன்னாடி நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸ் சர்ச்சை வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் அப்படி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நினச்சி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க, ஓகேங்களா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இது வந்துட்டு என்ன தேவைப்படும் அப்படின்னா, பொதுவாக நீங்கள் வந்துட்டு மாடுகளுக்கு உண்ணி வந்துட்டு நீங்கள் எதனால் வருது அப்படிங்கிறது நீங்கள் முதல்ல கண்டுபிடிக்கணுங்க. அதாவது நாய்களுக்குமா இருந்தாலும் சரி, இல்லை நாய் வளர்க்குறவங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அது அப்படியே பரவி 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 அந்த ஒட்டுண்ணிகள் மூலிமா பரவி தான் அவங்க வந்துட்டு மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் வந்துட்டு வரும், ஓகேங்களா. பொதுவாக வந்துட்டு இந்த உண்ணிகளை வந்துட்டு நம்ம பார்க்காம விட்டுட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய தீவனங்களும் சரி, நீங்கள் கொடுக்கக்கூடிய எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாடுகளுக்காக இருந்தாலும் சரி, ஆடுகளுக்காக இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு அதிலேருந்து இப்போ ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு சாப்பிட்ரும். ஒட்டுண்ணியாக இருக்கக்கூடிய இந்த உண்ணிகள் வந்துட்டு இந்த ரத்தத்துலேருந்து உறிஞ்சிரும். அதனால் வந்துட்டு கம்பல்சரி இந்த உண்ணிகளை வந்துட்டு நீங்கள் க சரியான ட்ரீட்மெண்ட்டை வந்துட்டு பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டு அந்த உண்ணிகளை வந்துட்டு கம்பல்சரி அகற்ற வேணும். இப்போ எப்படி குடல் புழு நீக்கம் நீங்கள் பண்ணுறீங்களோ சேம் அதே சேம் லைக் that நீங்கள் வந்துட்டு இந்த உண்ணிகளை நீக்கத்தையும் நீங்கள் வந்துட்டு பண்ணணும். மாதத்துக்கு ஒரு முறை இல்லை வந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் கவு டா டாக்டர்கிட்ட போய்ட்டோ இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கலில் போய்ட்டு நீங்கள் உண்ணிகளுக்கு மருந்து வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் பயன்படுத்துறது மூலிமா எந்த ஒரு ரிசல்ட்டுமே இருக்காது. அது சில சாக் பீஸ்லாம் வந்துட்டு கொடுப்பாங்க. அந்த சாக் பீஸ் மூலிமா கோடு போட்டிங்க அப்படின்னா எந்த ஒரு ரிசல்ட்டுமே இருக்காது. ஈக்களுடைய தொல்லைகளை வந்துனா நீங்கள் வந்துட்டு அகற்றலாம். ஆனால் ஈக்கள் கொசுக்களுடைய தொல்லைகளை வேணால் நீங்கள் வந்துட்டு அகற்றலாம் அந்த அதன் மூலிமா. ஆனால் கொ அந்த டீஃபால்ட்டாக உங்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்கின்னுலேயே வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த உண்ணிகளை ரொம்ப பிடிமானமாக பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த உண்ணிகளை வந்துட்டு நீங்கள் நீக்கிறதுக்கு அந்த மருந்துகள் வந்துட்டு வேலை செய்யாது. அதுக்கு நான் இன்னொரு அதுக்கு ஒரு மெத்தட் நான் சொல்கிறேன். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உண்ணி, கொசு, ஈ எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு வந்துட்டு இருக்காது. அது வந்துட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்றுமே செலவு அதிகமாக இருக்காது. ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா ஆகும் செலவு, அவ்வளோதான். ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, நீங்கள் கடைக்கு போங்க. கடைக்கு போட்டு கடைக்கு போயிட்டு நாட்டு புகையிலை அப்படின்னு கேளுங்க. நாட்டு புகையிலை, புகையிலை தெரியும். அதாவது இலை பொ புகையில புகையிலன்னு சொல்லுவாங்க. இலை டைப் நான் உங்களுக்கு இமேஜில் காட்டுற மாதிரி இதுதான் நாட்டு புகையிலை. இதை வந்துட்டு ஒரு இருபது ரூபாய் முப்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நைட் காலையிலேருந்து நைட்டு ஃபுல்லாக, அதில் நைட்லேருந்து காலைல வரைக்கும் ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் தண்ணியில் பக்கெட் அதில் தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. ஓகேங்களா? இதுதான் நீங்கள் பண்ணணும். தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு ஒரு பத்து மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து மாடுகளுக்கு எங்கெங்கெல்லாம் உண்ணி இருக்கோ இல்லை எங்கெங்கெல்லாம் கொசு இருக்கோ எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அது எல்லாத்தையும் போட்டு தடவி தேய்ச்சி விட்டுருங்க. தடவி தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உண்ணி தொல்லையும் சரி, இல்லை வந்துட்டு கொசு தொல்லையும் சரி, இல்லை ஈ தொல்லையும் சரி, எதுவுமே உங்களுக்கு வந்துட்டு வராது. இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா இருபது ரூபா முப்பது ரூபா தான் இருக்கும். அது அது எவ்வளோன்னு சரியாக எனக்கு தெரியல. உங்களை சரௌண்டிங்கில் உங்கள் கடையில் போய்ட்டு கேட்டு பாருங்கள். எல்லா கடையிலும் இருக்குது நாட்டு புகையிலன்னு சொல்லிட்டு அவ்வளோதான் வரும். ஓகேங்களா? அதனால் அதை வாங்க பா அதை வாங்கி வந்துட்டு பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். ஓகேங்களா? ரெண்டு நாளைக்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்தினாவே போதும், நல்ல ரிசல்ட் இருக்கும், அருமையான ரிசல்ட் இருக்கும், பக்கவாக இருக்கும். அதனுடைய ஸ்மெல்லுக்கு வந்துட்டு அந்த உண்ணிகள் ஆட்டோமேட்டிக்காகவே செத்து போய் கீழே உதிர்ந்து உதிர்ந்து வீழ்த்து நீங்கள் கண் கூடவே நீங்கள் கண்ணெதிர்க்கவே நீங்கள் வந்துட்டு பார்க்கலாம். அதனால் வந்துட்டு இதை பயன்படுத்தி பாருங்கள். அதாவது வாங்கிட்டு வந்துட்டு புயல் புகையிலையை வாங்கிட்டு வந்துட்டு ஒரு ப பக்கெட்டில் தண்ணியை ஊற்றிட்டு அந்த தண்ணியில் போட்டுடணும். கம்முன்னு போட்டுட்டு அதை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மறுநாள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல எல்லோ கலர், நல்லா க ஒரு மாதிரி இந்த கலரில் வந்துட்டு அது வந்துட்டு ஃபார்ம் ஆகி வரும். அது எந்த மாதிரி கலரில் இருக்கும் அப்படின்னா அந்த தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எல்லோ கலரில் மாட்டோட யூரின் கலரில் வந்துட்டு கோமியம் கலரில் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அந்த தண்ணி அது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அதை அந்த தண்ணியை வந்துட்டு டே எடுத்து நீங்கள் வந்துட்டு மாடுகளுக்கு எந்த இடத்துல என்னென்ன இருக்கோ அதை அப்படியே து ஒரு எடுத்து துணியால் தொடச்சி விட்டிங்கன்னா, இல்லை அப்படின்னா அது ஒரு ஸ்ப்ரே, நீங்கள் ஸ்ப்ரே மாதிரி வந்துட்டு ஒரு டப்பா வச்சுருந்தீங்கன்னா அதில் ஊற்றி கூட நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஓகேங்களா? அந்த சலூன் கடையெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டப்பாவில் ஊற்றி நீங்கள் ஒரு மாதிரி ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா கூட நல்லாவே இருக்கும். ஓகேங்களா? அதை தவிர்த்து துணியை துணி துணியால் நினச்சி நினச்சி நீங்கள் துணியை துணியால் அதை தேய்ச்சி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதை தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்துட்டு ரெண்டு மூணு நாள் மினிமம் ரெண்டு நாள் மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக் நீங்கள் வந்துட்டு இதை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தொல்லையே வந்துட்டு இருக்காது. உண்ணி தொல்லை கம்பல்சரி சுத்தமாகவே வந்துட்டு க்யூர் ஆகிடும். அதாவது நாய்களுக்கும் பண்ணலாம், பன்றிகளுக்கும் பண்ணலாம், நான் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஆடுகளுக்கும் பண்ணலாம், மாடுகளுக்கும் பண்ணலாம், பூனைகளுக்கும் பண்ணலாம், எல்லா அனிமல் எல்லா பிராணி வகைகளுக்கும் உண்ணியெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ட்ரீட்மெண்ட் வந்துட்டு கண்டிப்பாக பண்ணிங்கன்னா கம்பல்சரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் இருக்குங்க. இது நம்ம அனுபவபூர்வமாக நம்ம பயன்படுத்தி தான் நான் உங்களுக்கு வந்துட்டு சொல்கிறேன். புகையிலேயே வாங்கி நல்லா ஒரு பத்து மணி நேரம் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு மறுநாள் வந்துட்டு நீங்கள் இதை மாதிரி பண்ணுங்கள். பண்ணிங்க அப்படின்னா நல்லா வெயிலில் இந்த மாதிரி பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொட்டிடும். ஓகேங்களா? இது அடுத்தது முன்னியை நீங்கள் கண் கூட தின பார்க்குற அப்போவே நீங்கள் வந்துட்டு அதை வந்துட்டு உங்கள் கண்ணு உங்கள் கண்ணால் நீங்கள் பார்க்குறீங்களா உடனே வந்துட்டு அதை வந்துட்டு கிள்ளி முனையிலே வந்துட்டு கிள்ளி எரிஞ்சிருங்க. ஓகேங்களா? அது அதுதான் வந்துட்டு நல்ல ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஈக்களையும் ஈ தொல்லையும் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளுக்கு இந்த உண்ணி தொல்லையோ இந்த கொசு தொல்லையோ வந்துட்டு மாடுகளுக்கும் சரி ஆடுகளுக்கும் சரி வர விடாதீங்க. வர விடாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், என்னென்ன வந்துட்டு வைத்தியங்கள் பண்ணணும், அது எல்லாத்தையும் நீங்கள் வந்துட்டு சைமல்டேனியஸாக நீங்கள் வந்துட்டு பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஏன்னா இது வந்துட்டு அதாவது சுத்தமாக இருக்கிறது, அதாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பராமரிப்பு முறை, பராமரிப்பு முறை அப்படின்னா இதுதான். ஓகேங்களா? இதை நீங்கள் முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணால் தான் மாடோட ஹெல்த் கண்டிஷன் நல்லாயிருக்கும். ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருந்தால் தான் வந்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு வந்து மாடு மாடாக இருந்தாலும் சரி நல்லா பால் கறக்கும், மாடாக இருந்தாலும் நல்லா வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? அதனால் இது வந்துட்டு கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. இல்லை என் கூட நீங்கள் பர்சனலாக சேட் பண்ண அப்படின்னா நம்மளோட Instagram ஐடி psfarmers அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ஐடி வரும். அந்த பேஜை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய சேனலையும் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சோம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் ஆடு வளர்க்குறாங்க, மாடு வளர்க்குறாங்க, இல்லை வந்துட்டு கோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா Farming ஸ்டார்ட் பண்ணலாம் ஐடியாவில் இருக்காங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல்லே நம்மளோட வீடியோ அவங்க வந்துட்டு தாராளமாக வந்துட்டு சஜஷன் பண்ணுங்க. ஓகேங்களா? So thank you so much guys. Have a great day. Bye bye. See the next video. Thank you thank you so much guys.